Welcome to B S Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு டெட்டு கட்டாயம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததன் அடிப்படையில் பல ஆசிரியர்களிடையும் சரி அரசாங்கத்தின் இடையும் சரி ஒரு ஆட்டம் கண்டிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த இந்த மு இந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணம் யார் அப்படின்னு பார்த்தா நான் அரசாங்கத்தை தான் குற்றம் சாட்டுவேன். ஏன் அப்படின்னா, இந்த டெட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்த பொழுது ஸோ அரசாங்கம் ஒரு நல்ல கல்வியாளர்களை வச்சு ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்கணும். அந்த முடிவுகள் எடுக்காததுனால தான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுக்குண்டான காரணம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த டெட் எப்படி வருது அப்படின்னு பார்க்குற பொழுது, ஒரு டெட் எக்ஸாம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்தாச்சு. K TET, Telangana T TET, அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் சொல்லி டெட் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அப்போது தமிழகத்தில் டெட்டுன்னு வைக்கிற பொழுது வெறும் அந்த டெட்டு மார்க் மட்டும் வைக்காமல் எடு என்ன பண்ணுறாங்க, வெயிட்டேஜ் அப்படிங்கிற ஒரு முறையில் கொண்டு வராங்க. டென்த்து, டுவெல்த்து, யூஜி, பிஎட்டு இதன் அடிப்படையில் டெட்டு அப்படின்னு சொல்லி உள்ளே கொண்டு வர்றாங்க. ஸோ அந்த வெயிட்டேஜ் அப்படிங்கிறதே முதல்ல ஒரு தவறான செயல். இதுக்கு ஒரு நல்ல கல்வியாளர்கள் தேர்ந்தெடுத்து ஒரு நல்ல கல்வியாளர்கள் கரெக்டான கருத்துக்களை சொல்லியிருக்கணும். ஏன் அப்படின்னா, அந்த வெயிட்டேஜின் மூலமாக எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது பின்னாடி தெரிஞ்சு அதை அரசாங்கமே கேன்சல் பண்ணியிருக்கு. அப்போ அதுக்கு காரணம் என்ன? முதல்லே எடுக்கப்பட்ட முடிவு சரியான முடிவாக இருந்திருக்கணும். சரி, அப்போ அதுவும் இல்லை. சரி, அந்த அந்த தேர்வு தான் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த தேர்வையும் எப்படி பண்ணுறாங்கன்னா, எடுத்த உடனே ஒன்றரை மணி நேரத்தில் எழுதணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டாயத்தை கொண்டு வராங்க. ஒன்றரை மணி நேரத்தில் எழுத முடியல அப்படிங்கிற பொழுது மூணு மணி நேரம் கொடுக்குறாங்க. இது ரெண்டாவது தப்பு. அடுத்தது தொண்ணூறு மார்க் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அந்த தொண்ணூறு மார்க் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்ததை மீ மீண்டும் என்ன பண்ணுறாங்க, ஆளுங்கட்சி அரசு எதிர்கட்சி எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இல்லை இது கொஞ்சம் மார்க்கு கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எண்பத்தி ரெண்டு மார்க் கொண்டு வராங்க. ஏன் இது எல்லாமே முதல்ல கொண்டு வந்திருக்கலாம்ல அரசாங்கம். அப்போது முதல்ல பாஸ் ஆனாங்க தொ தொண்ணூறு மார்க் மட்டும் எடுத்தவங்களை மட்டும் உள்ளே எடுத்து உள்ளே போட்டாங்க. அப்போ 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 இந்த எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தவனுக்கு முதல்லையே நீங்கள் முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களும் உள்ளே போயிருப்பாங்கல்ல. இப்போ டெட்டில் இப்போ எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டவங்க உள்ளே இரு வெளியில் இருக்கிறாங்கல்ல. ஸோ இந்த மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் இருந்திருக்காது. இதைத்தான் நான் சொல்கிறேன். இந்த முழுக்க முழுக்க காரணம் அரசாங்கம் ஒரு நல்ல முடிவு எடுக்காதது, முதல்ல இருந்தே எடுக்காததான் முதல்ல காரணம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம டெட்டு வச்சுட்டோம், நம்மளுக்கு ஆயிரம் பேர் தான் வேணும், ஆனால் பத்தாயிரம் பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி மறுபடியும் டெட்டு வை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மறுபடியும் வருஷம் வருஷம் டெட்டு எழுதிட்டுமே இருக்கணுமே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டதுக்கு என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் நீங்கள் நியமன தேர்வு எழுதுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. இதுவுமே அரசாங்கம் செஞ்ச தப்பு தான். ஸோ முதல்லயே நீங்கள் இப்படி பண்ணியிருக்கலாம், டெட்டு வச்சு அதுக்கப்புறம் நியமன தேர்வு வச்சுக்கலாம். எப்படி ஒரு அரசாங்கம் ஒரு ஒரு தப்பு செஞ்சு செஞ்சு சைக்காலஜி பிரகாரம் ஒரு தப்புலேருந்து திருந்ததோ அதே மாதிரி தான் திருந்திருக்கு. ஆனால் இந்த திருந்தலுக்கெல்லாம் ஒரு மனிதர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறையாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய தவறுகளை திருத்திக்கிறீங்க, ஆனால் அதில் எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த அரசாங்கம் அரசாங்கம் நினைக்கல. அதே சமயத்தில் ஒரு ஜனநாயகத்தினுடைய நாலு தூணாக இருக்கக்கூடியதில் முக்கியமான தூண்கள் மூன்றுமே தவறு செய்து அப்படிங்கிற பொழுது, மூன்றுமே மனிதர்களை மக்களை யோசிக்கல அப்படிங்கிற பொழுது ஒரு கவலைக்குறியாகவும் ஒரு கேள்விக்குறியாகவுமே இருக்குது. முதல்ல அந்த அரசாங்கம் தன்னுடைய செயல்களை தீற்ற பொழுது, த திட்டத்தை கொண்டு வர பொழுது சரியான திட்டமாக கொண்டு வரணும். அந்த திட்டத்தின் கீழே அந்த சட்டமன்றம் பாராளுமன்றம் செயல்படக்கூடிய செயல்பாடுகளும் சரி, அதன் கீழே இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றமாக இருக்கட்டும், ஸோ அது எல்லாமே சேர்ந்து சரியாக செயல்பட்டால் இத்தனை பிரச்சனைகளுக்குமே ஒரு நிகழ்வு நடந்திருக்காதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த கேஸ், இந்த டெட்டு கேஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், இன் தமிழ்நாடு, கேரளா இந்த மாதிரி பல கேஸ் போய் போயிருக்கு. ஒவ்வொரு கேஸையும் என்ன பண்ணாங்க, டெட்டு ரிலேட்டடாக வந்த கேஸ் எல்லாத்தையுமே ஒன்றா இணைச்சு எல்லாத்துக்குமே ஒரே பதிலாக கொடுத்தது தான் எல்லாத்துக்கும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு தான் முதல்லேருந்தே சொல்கிறேன், இந்த டெட்டுக்கு வந்து டெட்டு வந்ததுலேயே முதல்ல இருந்தே ஒரு தெளிவான முடிவை எடுத்து அரசாங்கம், எந்த ஒரு அரசாங்கமாக இருக்கட்டும், தமிழ்நாடு மட்டும் இல்லை மற்ற அரசாங்கங்களாகவும் இருக்கட்டும், தெளிவான முடிவுகள் எடுத்திருந்தாங்க அப்படின்னா இத்தனை பிரச்சனைகள் வந்திருக்காது. இப்போ வந்து தமிழ தமிழ்நாட்டிலேருந்து உள்ளே போன கேஸ் என்ன அப்படின்னா, ஒரு ஆசிரியர் ஒரு ப்ரமோஷனுக்கு டெட்டு தேவையா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற பொழுது அரசாங்கமே முடிவு பண்ணியிருக்கலாம். ஆனால் அதையும் கொண்டு உச்ச நீதிம ஒரு மன் ஒரு நீதிமன்றத்தில் கேட்குற பொழுது அவங்க என்ன சொல்லிட்டாங்க, டெட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ தமிழகத்திலிருந்து உள்ளே போனது என்ன அப்படின்னா ப்ரமோஷனுக்காக போனது. ஆனால் மற்ற மற்ற ஸ்டேட்லலாம் எப்படி வந்திருக்காங்க அப்படின்னா ஆசிரியர்களை டெட்டு இல்லாமல் எடுக்கிறாங்க, ஸோ அப்போ அது டெட்டு வேணும், அதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்டு வந்திருக்கோம். அந்த ரெண்டையுமே உள்ளே சேர்த்தி கொடுத்தது அந்த தீர்ப்பினுடைய தமிழாக்கத்தில் பார்க்குற பொழுது எண்பத்தி எட்டாம் பக்கம் பார்க்க சொல்லுவாங்க. அதே சமயத்தில் எண்பத்தெட்டாம் பக்கம் பார்த்தாலும் விரிய விளக்கமாக சொல்லிட்டு வருவாங்க. கடைசியில் அந்த லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பேஜில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எல்லா கருத்துக்களுக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக இந்த கருத்துக்களை சொல்லிடுறாங்க. அஞ்சு வருஷம் இருக்கிறவங்க எழுத வேண்டியதில்லை, ரெண்டு வருஷத்துக்குள்ளே கட்டாயமாக எழுதணும், ப்ரமோஷனுக்கு டெட்டு அவசியம்னு எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக சொல்லிட்டாங்க. ஸோ கேட்ட கேள்விக்கு வந்த பதில் வேறு. இப்போ இதே சமயத்தில் டெட்டு அவசியமான்னு சொல்லி கேட்குற போது நாங்கள் தான் எக்ஸாம் எழுதி வந்தோம்ல அப்படின்னு சொல்லி கேட்குற போது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் அது வந்து நியமனத்துக்கு உண்டான தேர்வு, இது வந்து தகுதி தேர்வு, நீங்கள் எழுதித்தான் ஆகணும் அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த கேஸில் என்ன, அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க, டெட் எழுதிய ஆசிரியர்கள் தான் பிரகாசிக்கிறாங்க, அதன் மூலமாக தான் பிரகாசிக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த அந்த வேர்ட்ஸ் வந்து என்ன அப்படின்னா இங்கிலீஷில் இருக்கிறத அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் கொடுத்துருக்கு. ஸோ அதில் அப்படி சொல்கிறாங்க. நான் கேட்குறது என்ன அப்படின்னா, டெட்டின் மூலமாக உள்ளே போனவங்களுக்கு மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க முடியும். மற்ற ஆசிரியர்கள் உள்ளே போனவர்களும் ஒவ்வொருத்தருமே நீங்கள் வந்து தேர்வு மூலமாக ஒரு நல்ல மார்க் எடுத்தவங்களை மட்டும்தானே நீங்கள் உள்ளே எடுத்திருக்கீங்க. ஒரு இருபதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் எழுதுறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு அஞ்சாயிரம் பேர் தான் நினைக்கிறீங்க. மீதி நாற்பத்தஞ்சாயிரம் பேர்த்தையும் நீங்கள் ஃபில்டர் பண்ணி தானே நீங்கள் எடுக்கிறீங்க. அப்படி எடுக்கிற பொழுது நீங்கள் சிறந்த ஆசிரியர்கள் தானே உள்ளே எடுத்துகிட்டு போகிறீங்க.
டாப் மோஸ்ட் ஒரு நூற்றி இருபது, நூற்றி பத்து, நூறுக்கு மேலே எடுத்தவ எடுத்து உள்ளே போனவங்களும் இருக்காங்க. ஆனால் அவங்க டெட் எழுதணுமா?
ஆனால் எண்பத்தி ரெண்டு மார்க் மட்டும் எடுத்தவங்களுக்கு எந்த டெட்டும் தேவையில்லையா? அவங்களுக்கு நியமன தேர்வு தேவையில்லையா? என்னுடைய கேள்வி என்னென்னா, இப்போ ரெண்டாவதாக போகிறவங்க டெட் எழுதி நியமன தேர்வு எழுதி உள்ளே போகிறாங்க, சரி. ஆனால் அதுக்கு வெறும் எண்பத்தி ரெண்டு மார்க், எண்பத்தி ரெண்டுலேருந்து தொண்ணூறுக்கு மேலே எடுத்தவங்களை மட்டும் வெறும் டெட்டை மட்டும் உள்ளே வச்சிருக்கிறது என்ன ஒரு இது? ஸோ அவங்களுக்கு மறுபடியும் பணியை நீடிக்கிறதுக்கு நியமன தேர்வு எழுத வைப்பாங்களா? என்னுடைய முக்கியமான கேள்வி அதுதான்.
இந்த டெட்டுனால் எக்ஸாம் எழுதி பாதிக்கப்பட்டவர்கள் நிறையா இருக்காங்க. இந்த டெட்டில் இந்த டெட்டால் உள்ளே இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் பாதிக்கப்படக்கூடிய வகையில் இருக்காங்க. ஸோ இதுக்கு எல்லாம் ஒரு நல்ல தீர்ப்பு வரணும் அப்படின்னா அரசாங்கம் தான் முன்னெடுத்து அதற்குண்டான செயல்பாடுகளை செய்யணும்.
அரசாங்கம் இந்த தீர்ப்பின் அடிப்படையில் எடுக்கக்கூடிய முடிவு முழுவதுமாக வருங்காலத்தையும் யோசித்து இருக்கக்கூடியவர்களையும் யோசித்து ஒரு முடிவெடுக்கணும். முதல்ல செஞ்ச அந்த வெயிட்டேஜு, அந்த எண்பத்தி ரெண்டு மார்க்கு, இந்த குளறுபடிகளெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல முடிவை எடுக்கணும். எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய வேண்டுகோள். இந்த கருத்து ஒவ்வொருத்தரினுடைய ஒரு டெட்டுக்கு படிக்கிறாங்க, டெட்டுக்கு எழுதுகிறாங்க, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு எழுதுகிறாங்க, ஒரு படிக்கக்கூடியவர்களுடைய மனநிலையிலிருந்து தான் நான் இந்த கருத்தை நான் சொல்கிறேன். இந்த கருத்து அவர்களுக்கு போய் சேருதோ இல்லையோ, சப்போஸ் போகணும் அப்படின்னா இந்த கருத்துக்களை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு ஆசிரியர்களாக இருக்கட்டும் அல்லது
காம்படிட்டிவ் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், ஸோ இவர்களுடைய ஒரு ஆசிரியர்களுடைய நிலையை புரிஞ்சுக்குவாங்க.
நேற்று கூட ஒரு விஓ ஆஃபீஸரை பார்த்தேன். அவங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குற பொழுது, நானும் போட்டித் தேர்வின் மூலமாக தான் உள்ளே போயிருக்கேன். அதே சமயத்தில் இதே மாதிரி தானே எல்லா தேர்வாளர் எல்லா ஆசிரியர்களும் ஒரு போட்டித் தேர்வின் மூலமாக உள்ளே போயிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய அந்த கஷ்டம், கஷ்டப்பட்டு படித்தது எல்லாமே வீணாகுதா, வேஸ்ட்டாக போகுதா அப்படிங்கிறது அவர்களுடைய கருத்தாகவுமே இருந்துச்சு. வாங்க இப்போ கல்வித்துறை அமைச்சர் என்ன சொன்னார், இந்த தீர்ப்புக்கு அரசாங்கம் எடுக்கக்கூடிய முடிவுகள் என்னென்ன, செய்யக்கூடிய செயல்பாடுகள் என்னென்ன அப்படின்னு சொன்னதை பார்க்கலாம்.
பேசும்போது கூட அதான் நான் சொன்னேன், ஸ்டே பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் என்று நான் சொன்னேன். நான் தைரியமா இருங்க, எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் உண்டு. இத்தனை ஆண்டு காலம் அனுபவம் வாய்ந்த டீச்சர்ஸ் கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இந்த தீர்ப்பின் மூலமாக ஒன்று இம்ப்ளிகேஷன்ஸ் என்னவாக இருக்க போகின்றது. ஒட்டுமொத்தமாக ஒரு பள்ளி கல்வித்துறையினுடைய ஒரு ஃபவுண்டேஷன் அடித்தளமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டம் காண்கின்ற அளவிற்கான ஒரு தீர்ப்பாக வழங்கியிருக்கிறார்கள். ஸோ இந்த அனுபவம் வாய்ந்த ஆசிரியர் பெருமக்களை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றோம்? இந்த அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் தானே இன்றைக்கு டெட் எழுதக்கூடிய மாணவர்களை உருவாக்குனது. இந்த அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் தானே. டெட்டில் பாஸ் பண்ணிட்டு பணிக்காக காத்துக் கொண்டிருக்கின்றவர்களை உருவாக்கியதும் இந்த அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் தானே. இப்ப அவங்க மீதே ஒரு சந்தேகத்தை வைத்து நீங்க டெட் எழுத வேண்டும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்தும் பொழுது, இது போன்ற என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் பொழுது எந்த மனநிலையிலே அந்த பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துவார்கள்? பிள்ளைங்க எக்ஸாமுக்காக பாடம் நடத்த போறாங்க, இல்ல தங்களுடைய எக்ஸாமுக்காக அவங்க தங்களை தயார்படுத்திக் கொள்ள போகிறார்களா? இது ஒட்டுமொத்தமாக எப்படிப்பட்ட ஒரு சிஸ்டத்தையே அதை கொலாப்ஸ் பண்ணும் அப்படிங்கறத வந்து ஒட்டுமொத்தமாக அனைவரும் உணர வேண்டும்.
சார், நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இவங்களை நம்ம எப்படி நம்ம இதை பாதுகாப்போம், எப்படி இவங்களை காப்பாற்ற போகிறோம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக செய்வோம். ஏன் உங்ககிட்ட இருந்து ஏதாச்சும் இன்புட்ஸ் இருந்தாலும் கொடுங்க. நீங்க ஏன் சார் இப்படி பண்ணியிருக்கலாமே, இப்படி பண்ணினா கூட ஒரு நல்ல தீர்ப்பு வருமே என்று சொன்னாலும் அதையும் எங்களுடைய இது சார்ந்து யார் வாதாட போகிறாரோ அவர்களிடம் எடுத்து சொல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதே போன்று நாம் ஜெர்மனி நாட்டில் லண்டனில் இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அலுவலகத்தில் அங்கே இருக்கின்ற முதலமைச்சர்களுடன் பேசிய பொழுது இது சார்ந்து என்னென்ன செய்யலாம் என்று சொன்னோம்னா, ஏற்கனவே சொன்ன ஒன்று ரிவ்யூ போலாமா, இல்ல ஒரு ஸ்பெஷல் டெட் மாதிரி நம்ம கண்டக்ட் பண்ணலாமா, இல்லைன்னா யூனியன் மினிஸ்டரை பார்த்து நேரடியாக என்சிடியில இருக்கக்கூடிய பேராகிராஃப் ஃபோர்ல இருக்கக்கூடிய prior to two thousand ten இதை அமல்படுத்துறதுக்கு முன்பு இருந்த டீச்சர்ஸ் எப்படி நாம் பாதுகாக்கலாம், அல்லது இந்த ப்ரொமோஷன் சார்ந்து இந்த இந்த டெட்டை நாம சீக்கிரமா நடத்தி நம்ம டீச்சர்ஸ்க்கு அந்த ப்ரொமோஷனையும் வழங்க வேண்டும், பணி நியமனம் அது நிரந்தரமாக இருக்கின்ற அளவுக்கு எப்படி செய்யலாம் என்கிற விதத்தில் தான் நிறைய ஒரு நாலஞ்சு ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து இப்ப பேசியிருக்கிறோம். நாங்க கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு தீர்வு. ஒட்டுமொத்த வெறும் தமிழ்நாட்டை சார்ந்த ஆசிரியர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இப்ப மகாராஷ்டிரால எல்லாமே அது இம்ப்ளீட் ஆகி இப்ப கடைசியா இப்படி ஒரு தீர்ப்பு அவங்க கொடுத்தாங்க போது எல்லா ஆசிரியர்களும் இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள். அதனால்தான் நம்முடைய முதன்மை செயலாளர் நம்முடைய செக்ரட்டரி சார் சொன்ன மாதிரி மற்ற மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற பிரின்சிபல் செக்ரட்டரி பேசுங்க, அவங்க என்னமான முடிவு எடுக்க போகிறார்கள், அந்த அரசாங்கம் என்ன செய்ய போகின்றது, தேவைப்பட்டா அங்க இருக்கிற ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டர் நானும் பேசுறதுக்கு தயாராக இருக்க, அந்த அப்பாயின்மெண்ட் அதுக்கான சேனல்ஸ் என்னன்னு பாருங்க என்று சொல்லியிருக்கிறேன். அதே போன்ற தேவைப்படுகின்ற பட்சத்தில் நம்ம union minister honourable minister Dharmendra Pradhan அவர்களை நேரடியாக சந்தித்து இது சார்ந்து எங்களுடைய டீச்சர்ஸ்க்காக ஒரு நல்ல தீர்ப்பை பெற்றுத் தருவதற்கு நீங்களும் கொஞ்சம் அதில் இன்டர்வியூ ஆகுங்க அப்படின்னு சொல்வதற்கு நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம்.